கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். கடந்த வாரங்களிலே திருவள்ளுவரின் இறையியல் என்பது குறித்து உங்கள் மத்தியில் நான் பேசினேன். திருவள்ளுவருடைய இறையியல் என்பது திருத்துவ தேவனை மையமாக கொண்டது. ஆதி பகவன், வான் சிறப்பு, நீத்தார் பெருமை ஆகிய இந்த மூன்று அதிகாரங்களிலே பிதாவாகிய தேவன், பரிசுத்த ஆவியானவராகிய தேவன், குமாரனாகிய தேவன் ஆகிய திருத்துவம் குறித்து அவர் உரைக்கின்றார். ஐந்தாம் அதிகாரம் முதலாவது குறளிலேயே இயல்புடைய மூவர் என்றவரை குறிப்பிடுவார். ஆகவே திருவள்ளுவருடைய இறையியல் என்பது முழுக்க முழுக்க கிறிஸ்தவ இறையியலை அடிப்படையாக கொண்டது. தோமாவின் மூலமாக அவர் இந்த கிறிஸ்தவ அர் இறையியலை அறிந்து கொண்டு அவர் தமது திருக்குறளை எழுதியிருக்க வேண்டும் என்பதே கருத்து. ஜி போப் அவர்கள் எழுதும்போது கிறிஸ்தவத்தின் தாக்கம் இல்லாமல் திருவள்ளுவர் திருக்குறளை எழுதியிருக்கவே முடியாது என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஏனென்றால் கோட்பாடுகள் எல்லாம் கிறிஸ்தவத்தை மையமாக கொண்டது. இதை தொடர்ந்து நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னது போல, what the Church of Jesus Christ believe in, இயேசு கிறிஸ்துவின் சபையினுடைய அந்த விசுவாச கோட்பாடுகள் என்ன என்பது குறித்து நாம் தொடர்ந்து கற்றுக்கொள்ள இருக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் சபை விசுவாசிப்பது என்ன? நாம் சிந்திக்க போகிற இந்த விசுவாச அறிக்கை என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது ஆண்டிலே, அதாவது மக்னாய் முகாமினுடைய ஆறாவது ஆண்டு முகாமில் இந்த விசுவாச அறிக்கை என்பது பிரகடனப்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டில் இந்த விசுவாச அறிக்கையை நாம் பிரகடனப்படுத்தினோம். இதைத்தான் நாம் விசுவாசிக்கிறோம் என்று அறிவித்தோம். அதையே இன்றளவும் தொடர்ந்து நாம் நம்முடைய விசுவாச பிரமாணமாக நாம் வைத்திருக்கின்றோம்.
இதை குறித்து அந்த பிரமாணங்களை வரிசைப்படுத்தி பார்க்க வேண்டுமேயானால் நான் எழுதியிருக்கின்ற பைபிள் ஹேண்ட்புக் அதில் பின்னாலே ஒரு அதிகாரம் வைக்கப்பட்டிருக்கிறது. என்னுடைய சுய சரிதையிலும் இந்த குறிப்புகள் அங்கே காணப்படும். ஆகவே இன்றிலிருந்து நாம் தொடர்ந்து நம்முடைய திருச்சபையினுடைய விசுவாசம் என்பது என்ன, கோட்பாடுகளை சரியாக நாம் அறிந்து கொள்ளாவிட்டால் நாம் நம்முடைய விசுவாசத்திலே நிலைத்து நிற்க முடியாது. எங்கு வேண்டாலும் ஓடிக்கொண்டிருப்போம், ஒரு தெளிவிராது. கிறிஸ்துவம் என்றாலே என்ன என்று அறியாத நிலையில் இன்றைக்கு பெரும்பகுதியான கிறிஸ்தவ மக்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஆசீர்வாதம் என்கிற ஒரு வார்த்தையை தவிர வேறு எதுவுமே தெரியாது. ஸோ நம்முடைய சபை மக்கள் அவ்விதமாய் விளங்கிவிடக்கூடாது என்பதற்காகவே நம்முடைய விசுவாச பிரமாணத்தை நாம் பதிவு செய்து வைத்துவிட விரும்புகின்றேன். ஆகவே நம்முடைய விசுவாச பிரமாணத்தில் முதலாவது கோட்பாடு நாம் சொல்வது என்னவென்றால், we believe in one God who reveals himself in three distinct personalities, namely the Father, the Son and the Holy Spirit. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி என்னும் மூன்று வெவ்வேறு ஆழ் தத்துவங்களில் தம்மை வெளிப்படுத்தி இருக்கின்ற ஒரே தேவனை விசுவாசிக்கிறோம். அது எப்படிங்க ஒரு தேவன் ஆனா மூன்று ஆழ் தத்துவங்களிலே வெளிப்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லுகிறீர்கள், எப்படி ஒரே தேவன் என்று சொல்ல முடியும்? அது அப்படித்தான், அதை நாம் கேள்வி கேட்க முடியாது. வேதாகமம் நமக்கு கொடுக்கின்ற அநேக மிஸ்ட்ரீஸ், அநேக ரகசியங்களிலே இந்த திருத்துவ கோட்பாடும் ஒன்று, பார்த்து கொள்ளுங்கள். ஆனால் அவ்விதமாய்த்தான் வேதம் சொல்லுகிறது. ஆகையினால் நாம் அதை அப்படியே நம்புகிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தேவன் ஒருவரே. உபாகமத்தின் புஸ்தகத்திலே ஆறாம் அதிகாரம் நான்காவது வாக்கியத்தில் நாம் அங்கே அவ்விதமாய் வாசிக்கிறோம். உபாகமத்தின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் நான்காவது வாக்கியம் சொல்லுகிறது, இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. எண்ணாகமத்தின் புஸ்தகத்திலும் பதினைந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனத்தை நான் உங்களுக்கு சுட்டி காண்பிக்கலாம். எண்ணாகமம் பதினைந்து நாற்பத்தி ஒன்றிலே, நான் உங்களுக்கு தேவனாய் இருக்கும்படி உங்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உங்கள் தேவனாகிய கர்த்தர்.
நானே உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று சொல் என்றார். நானே உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லும்படியாக அவர் அங்கே உரைத்திருக்கிறார். அப்போ தேவன் ஒருவரே. எல்லாம் சொல்லுங்க, தேவன் ஒருவரே. சரி, இந்த ஒரே தேவன் தம்மை மூன்று வெவ்வேறு ஆள் தத்துவங்களிலே தனி நபர்கள், ஒரே தேவன் ஆனால் மூன்று நபர்கள் அடங்கிய ஒன்றாகவே அவர் காணப்படுகிறார். மூன்று தனித்தனி ஆள் தத்துவங்கள். பழைய ஏற்பாட்டில் முதலாம் அதிகாரத்திலேயே இருபத்தி ஆறாவது வாக்கியத்திலே நாம் நம்முடைய சாயலில் ஒரு மனிதனை உருவாக்குவோமாக என்று ஆண்டவர் உரைப்பார். Let us form man in our own image. Our, we என்கிற அந்த வார்த்தைகள் எல்லாம் ஆங்கிலத்திலே பன்மையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய சாயலில் நாம் மனிதனை என்ன செய்வோம், உருவாக்குவோமாக என்ற ஆண்டவர் பன்மையிலே தம்மை குறித்து அங்கே சொல்லியிருக்கிறதை பார்க்கிறோம். ஆகாய் தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே இரண்டாம் அதிகாரத்தில் மிக அருமையாக அங்கே வேத வாக்கியம் சொல்லுகிறது. ஆகாய் தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் இரண்டாம் அதிகாரம் ஐந்து முதல் ஏழு வாக்கியங்களிலே நான் உங்களுக்கு இந்த சத்தியத்தை குறித்து எடுத்துரைக்கலாம். ஆகாய் இரண்டாம் அதிகாரம் ஐந்து முதல் ஏழு வாக்கியங்கள். நீங்கள் எகிப்திலிருந்து புறப்படுகிற போது நான் உங்களோட உடன்படிக்கை பண்ணின வார்த்தையின் படியே. அங்க ஒருவர் பேசுகிறார். யார் பேசுறா? பிதாவாகிய தேவன் பேசுகின்றார். நன்றாய் புரிந்து கொள்ள வேணும். நீங்கள் எகிப்திலிருந்து புறப்படுகிற போது நான் உங்களோட உடன்படிக்கை பண்ணின வார்த்தையின்படியே, நான் பண்ணின உடன்படிக்கையின் வார்த்தையின்படியே நான், அது ஒருவரை சுட்டி காண்பிக்கிறது. அடுத்து, என் ஆவியானவரும் உங்கள் நடுவிலே நிலை கொண்டிருப்பார். நான், என் ஆவியானவர், இரண்டு பேர் ஆகிவிடுகிறது. நான் உங்களோடு கூட இருக்கிறேன் ஒன்று, என் ஆவியானவரும் உங்களோடு கூட இருப்பார். இரண்டாவது நபர் குறித்து, ஆவியானவர் குறித்து, கடவுள் வான் சிறப்பு வான், அந்த ஆவியானவர் குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஏழாவது வசனத்திலே, சகல ஜாதிகளையும் அசைய பண்ணுவேன், சகல ஜாதிகளாலும் விரும்பப்பட்டவர் வருவார். இனி ஒருவர் வருவார், அவரை சகல ஜாதிகளும் விரும்பும். உலகத்தில் இருக்கிற எல்லா ஜாதிகளும் இன்றைக்கு ஒருவரை விரும்புகிறார்கள் என்று சொன்னால் அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
இந்தியாவில் இருக்கிற மக்கள் காந்தியை விரும்புவார்கள். சீனாவில் இருக்கிறவங்க மாசேதுங்கை விரும்புவார்கள். அமெரிக்காவில் இருக்கிறவங்க வாஷிங்டனை விரும்புவார்கள். இன்னைக்கு இருக்கிற ட்ரம்பை விரும்புவார்கள். இங்கிலாந்தில் இருக்கிறவர்கள் அந்த நாட்டின் பிரதமரை விரும்புவார்கள். ஒவ்வொரு நாட்டிலும் இருக்கிறவர்கள் ஒவ்வொருவரை விரும்புவார்கள். ஆனால் சகல ஜாதிகளும், ஆல் நேஷன்ஸ், சகல ஜாதிகளும் விரும்புகிற ஒருவர் வருவார் என்று தீர்க்கதரிசி முன்னுரைத்தார். அவர் யார்தான்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் பிறந்த அந்த நாளிலே இதோ எல்லா ஜனத்திற்கும் சந்தோஷம் உண்டாக்குகிற நற்செய்தி என்று அங்கே சொல்லப்பட்டது பார்த்துக் கொள்ளுங்கள். அப்போ நான் என்று சொல்லி பிதாவாகி தேவன் குறிப்பிடுகிறார். என்ன ஆவியானவர் என்று பரிசுத்த ஆவியானவரை சொல்லுகின்றார். இனி ஒருவர் வரப்போகிறார், அவர் சகல ஜாதிகளாலும் என்ன செய்யப்படுவார்? விரும்பப்படுவார். இன்னைக்கு எல்லா தேசங்களிலும் கிறிஸ்துவை விரும்பாத மக்கள் இல்லை. எல்லா தேசத்திலும் என்ன செய்யறாங்க? கிறிஸ்துவை விரும்புகிற மக்கள் இருக்கிறாங்க. குவளைக்கண்ணில் இருக்கிறாங்க. இந்த ஒப்பினால்புரத்தில் போய் பார்த்தா அங்கேயும் ரெண்டு பேரும் இயேசு கிறிஸ்து விரும்புகிற மக்கள் இருப்பார்கள். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் போய் பார்த்தால் அங்கேயும் இருப்பார்கள். ஸோ உலகம் முழுவதிலும் மலைகளிலும் சமுத்திரத்தில் பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கிற மக்கள் மத்தியிலும் இன்னைக்கு ஒருவர் விரும்பப்படுகிறவர் என்று சொன்னால் அவர் யார்தான்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். ஓ ஆகாய் தீர்க்கதரிசியும் அவ்விதமாய் சொல்லியிருக்கிறார். புதிய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கின்ற பொழுது மத்தேயு மூன்றாம் அதிகாரத்தில் நாம் எல்லாம் அறிந்த ஒரு சம்பவம். மத்தேயு மூன்றாம் அதிகாரத்தில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் பெற்று அவர் கரை ஏறுகின்றார். மூன்றாம் அதிகாரத்திலே பதினாறு பதினேழாவது வசனம், அவர் ஞானஸ்நானம் பெற்று கரை ஏறுகின்றார். இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரை ஏறின உடனே, அங்கே குமரக்கடவுள் கரையில நின்றுகிட்டு இருக்கிறார். ஏறின உடனே வானம் அவருக்கு திறக்கப்பட்டது. தேவ ஆவி புறாவை போல் இறங்கி வருகிறதை கண்டு, தேவ ஆவியானவர் என்ன செய்தாராம்? புறாவை போல் இறங்கி வந்தார். இதை நம்ம தவறாக புரிந்து கொண்டிருக்கிறோம். இந்த புறாவை போல் இறங்கி வந்தார்ன உடனே எல்லா இடத்துல ஆண்டவர் தலைக்கு மேல ஒரு புறாவை என்ன செஞ்சிடறோம், போட்டு வச்சிடறோம், பார்த்து கொள்ளுங்கள். அப்படி அல்ல. அந்த புறாவை போல் இறங்கி என்பது அந்த மூல பாஷையிலே சோமாட்டிகோஸ் அப்படிங்கிறதான ஒரு வார்த்தை பயன்படுத்தப்படுகிறதா. அதாவது ஆள் தத்துவமுடைய புறாவை போல் என்று சொன்னால் he descended like a dove. ஒரு புறா என்பது ஒரு இடத்துல இருந்து வரும்போது அது மெதுவா வந்து என்ன செய்யுமா, இறங்கும். அந்த தன்மை தான் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ ஆவியானவர் ரூபம் கொண்டு, இன்னொரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் என்ன செய்தாராம், ரூபம் கொண்டு புறாவை போல் இறங்கி வந்தார். சோமாட்டிகோஸ். அவர் ரூபம் எடுத்துக்கொண்டார்.
ரூபம் எடுத்துக்கொண்டு, எப்படி ரூபம் இருக்கும்? ஆவியானுடைய ரூபம் என்ன? இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவை போலவே தான் அவர் இருப்பார். அப்படித்தானா? ரூபம் எடுத்தா யாரை போல இருப்பாரு? இயேசு கிறிஸ்துவை போல இருப்பாரு. ஆகவே இயேசு கிறிஸ்துவை போலவே ரூபம் கொண்டு அவர் வந்து அமர்கின்றார். யோவான் ஸ்நானகன் அதை காண்கின்றார். யோவான் ஸ்நானகன் காண்கின்ற பொழுது இயேசுவானவர் நிற்கின்றார், ஆவியானவர் வந்து இறங்குகின்றார். அந்த சமயத்திலே பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகிறது. அப்படித்தானா? அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன். சோ திருத்துவத்தை ரொம்ப தெளிவாகவே அங்கே நாம் பார்க்கின்றோம். வானத்திலிருந்து ஒருவர் பேசுகிறார், கரையிலே ஒருவர் நின்று கொண்டிருக்கின்றார், வானத்திலிருந்து ஒருவர் என்ன செய்கிறாரு? இறங்கி வந்து அவர் மேல் அமர்கிறதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. சோ புதிய ஏற்பாட்டிலும் இந்த திருத்துவ கோட்பாடு தெளிவாகவே சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு இருபத்தி எட்டு பத்தொன்பதிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, மத்தேயு இருபத்தி எட்டு பத்தொன்பது அங்கே நாம் வாசிக்கிறோம் பாருங்கள். இருபத்தி எட்டு பத்தொன்பதிலே, ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினாலே அவர்களுக்கு என்ன செய்யுங்க? ஞான ஸ்நானம் கொடுங்க. இப்ப இயேசு கிறிஸ்துவானவர் மாத்திரம்தான் கடவுள் என்றால் இயேசுவின் நாமத்தை மாத்திரம் சொல்லுகிற ஒரு குரூப் உண்டு. இயேசுவின் நாமத்தில ஞானஸ்நானம் கொடுங்கன்னு அவர் சொல்லியிருக்கலாம். பின்பதாக இயேசுவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தார்கள் என்று சொல்லப்பட்டாலும் அங்கே சொல்லப்படாமல் விட்டிருப்பது பிதா இன்னும் ஆவியானவர் பார்த்துக் கொள்ளுங்கள். எல்லா இடத்திலும் எல்லாவற்றையுமே வேதம் சொல்லாது. நாம் தான் என்ன செய்ய வேண்டும்? ஒரு கோட்பாட்டை உருவாக்குகின்ற பொழுது அது குறித்து எந்தெந்த இடத்திலெல்லாம் வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறதோ அவைகள் எல்லாவற்றையும் சேர்த்து தான் ஒரு கோட்பாட்டை உருவாக்க வேண்டும். ஒரு வசனத்தை மாத்திரம் எடுத்துக்கிட்டு சில கல் சிந்தைக்கு பண்றது போல இங்கன ஒரு வசனத்தை எடுத்துக்கிட்டு அங்கன ஒரு வசனத்தை எடுத்துட்டு இல்லை, அதை குறித்து எங்கெல்லாம் காரியங்கள் சொல்லப்படுகிறதோ அந்த வசனங்களை ஒன்று திரட்டித்தான் ஒரு கோட்பாட்டை உருவாக்க வேண்டும். ஆகவே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தெளிவாய் சொல்லியிருந்தார், பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினாலே என்ன செய்யுங்க, ஞானஸ்நானம் கொடுங்கள் என்றவர் உரைத்தார். அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலர்களும் மிக தெளிவாகவே திருத்துவத்தை குறித்து பேசியிருக்கின்றார்கள். ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் நான்கு முதல் ஆறு வாக்கியங்கள். ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் நான்கு முதல் ஆறு வரையில் உள்ள அந்த வாக்கியங்களை வாசித்து பார்ப்போமேயானால் அங்கே இவ்விதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. பன்னிரெண்டு நான்கு முதல் ஆறு வரையிலும் ஒன்று கொரிந்தியர். எஸ், ஊழியங்களிலே வான வரங்களிலே வித்தியாசங்கள் உண்டு, ஊழியங்களிலேயும் ஆவியானவர் ஒருவரே. வரங்களில் வித்தியாசம் உண்டு, ஆவியானவர் ஒருவரே. ஊழியங்களிலேயும் வித்தியாசங்கள் உண்டு, கர்த்தர் ஒருவரே. கிரியைகளிலேயும் வித்தியாசங்கள் உண்டு, எல்லாருக்குள்ளும் எல்லாவற்றையும் நடப்பிக்கிற தேவன் ஒருவரே. அங்கே முதலாவது ஆவியானவர், அதன் பின்பு கர்த்தர், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு கர்த்தர், அதன் பின்பு தேவன், பிதாவாகிய தேவன். ஸோ மூன்று பேரையும் குறித்து அங்கும் சொல்லப்பட்டிருக்கிறதை நம்மால் பார்க்க முடியும். இன்னும் தெளிவாக நாம் பார்க்க வேண்டுமேயானால் ரெண்டு கொரிந்தியர் பதிமூன்று பதினான்கிலே நாம் இவ்விதம் வாசிக்கிறோம். ரெண்டு கொரிந்தியர் பதிமூன்று பதினான்கிலே வாசிக்கின்ற பொழுது, ஆசீர்வாதத்தை கூறுகின்ற பொழுது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துனுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. இதைத்தான் ஒவ்வொரு வாரமும் போதகர் என்ன செய்றாங்க, எல்லாம் முடிந்த போது மக்களை ஆசீர்வதிக்க இந்த பகுதியை தான் உபயோகப்படுத்துகிறோம். ஸோ தேவனாகிய கர்த்தர், குமாரனாகிய கிறிஸ்து, பரிசுத்த ஆவியாகிய தேவன் என்பதை நாம் அங்கே பார்க்கிறோம். பேதுரு ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம் இரண்டாவது வாக்கியத்திலே பார்ப்பீர்களேயானால், ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம் இரண்டாவது வாக்கியத்திலும் நீங்கள் இந்த சத்தியத்தை பார்த்து புரிந்து கொள்ளலாம். பிதாவாகிய தேவனுடைய முன்னறிவின்படியே, ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம் இரண்டாவது வாக்கியம், பிதாவாகிய தேவனுடைய முன்னறிவின்படியே ஆவியானவரின் பரிசுத்தமாக்குதலினாலே கீழ்ப்படிதலுக்கும் இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம் தெளிக்கப்படுதலுக்கும் தெரிந்து கொள்ளப்பட்ட பரதேசிகள். தேவனுடைய முன்னறிவு, பிதாவாகிய தேவன் நம்மை முன்னறிந்தார், ஆவியானவர் நம்மை பரிசுத்தமாக்குகிறவர், இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம் தெளிக்கப்படுவதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஸோ பிதாவாகிய தேவனையும் ஆவியானவராகிய தேவனையும் ஆ ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவையும் அந்த வாக்கியத்திலே நம்மால் தெளிவாக பார்க்க முடிகிறது. பார்த்து கொள்ளுங்கள். ஆகவே பிதா, குமாரன், பரிசுத்தாவி என்பவர் ஒரே தேவன் என்று சொல்லப்பட்ட போதிலும் அவர்கள் தம்மை மூன்று ஆள் தத்துவங்களிலே என்ன செய்திருக்கிறார், வெளிப்படுத்தி இருக்கின்றார். அதைத்தான் இயல்புடைய மூவர் என்று திருவள்ளுவர் சொல்வார். இயல்புடைய மூவர் என்று சொன்னால் பிதாவாகிய தேவன் என்ன நினைக்கிறாரோ அதைத்தான் குமாரனும் நினைப்பார். குமாரனாகிய தேவன் என்ன செய்கிறாரோ அதைத்தான் பரிசுத்த ஆவியானவர் செய்வார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இதை இவ்விதமாய் வெளிப்படுத்துவார். நான் என் சுயமாய் பேசாமல் பிதாவானவர் செய்ய கண்டது எதுவோ அதையே நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன் சொல்லிட்டார்.
ஆவியானவரை குறித்து சொல்லும் பொழுது ஆவியானவரும் தம்முடைய சுயமாய் ஒன்றையும் என்ன செய்ய மாட்டாரு, பேச மாட்டாரு. என்னுடையதில் இருந்துதான் அவர் எடுத்து கொடுப்பார். சோ பிதாவாகிய தேவன் த டிசைனர், உலகத்தை எல்லாம் அவர் தான் டிசைன் பண்ணார். உலகத்தை எல்லாம் என்ன செய்தாரு? பிதாவாகிய தேவன் டிசைன் பண்ணார். இப்படி இருக்க வேண்டும் என்று அவருடைய சித்தம். குமாரனாகிய தேவன் அதை அப்படியே செயல்படுத்தினார். கொலோசியர் முதலாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிப்போமேயானால், அவருக்கென்றும் அவராலேயும் தான் சர்வமும் என்ன செய்யப்பட்டது, சிருஷ்டிக்கப்பட்டது. யோவான் முதலாம் அதிகாரத்திலும் அதையே யோவான் அப்போஸ்தலர் சொல்லுவார். அவர் மூலமாகவே அவருக்கென்றே எல்லாம் என்ன செய்யப்பட்டது, உண்டாக்கப்பட்டது. So God the Father the designer. உலகம் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று தேவன் பிதா விரும்பினார். அதை அப்படியே குமாரனாகிய கிறிஸ்து செயல்படுத்தி முடித்தார். அது மாத்திரமல்ல, ஆவியானவர் இன்றைக்கு சர்வத்தையும் தம்முடைய வல்லமை உள்ள வசனத்தினாலே தாங்கி கொண்டிருக்கிறார். எபிரேயர் முதலாம் அதிகாரம் மூன்றாவது வாக்கியத்திலே the Holy Spirit of God, தேவன் என்ன செய்றாரு, சர்வத்தையும் தாங்கி கொண்டிருக்கிறார். குமாரனாகிய கிறிஸ்துவை குறித்து அந்த பகுதி சொன்னாலும் தேவ ஆவியானுடைய ஆற்றல் வல்லமை அங்கே வெளிப்படுகிறது. ஆக சகலத்தையும் ஆவியானவர் சஸ்டெயின் பண்ணி கொண்டிருக்கிறார். குமாரனாகிய கடவுள் எல்லாவற்றையும் உருவாக்கினார். பிதாவாகிய தேவன் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று அவர் சித்தம் கொண்டார். சோ இது நாம் நம்புகிற முதலாவது நம்பிக்கை, நம்முடைய முதலாவது விசுவாச கோட்பாடு இதுதான். பார்த்து கொள்ளுங்கள். இதைத்தான் கடவுள் வான் நீத்தார் என்று சொல்லி திருவள்ளுவர் உரைக்கின்றார். இந்த திருத்துவத்தை, திரு ஏகத்தை நாம் பார்ப்பதற்கு பழைய ஏற்பாட்டில் நாம் பார்க்கும்போது தேவன் என்கிற பதம் உபயோகப்படுத்தப்படுகிறது. ஒரே தேவன் என்பதற்கு தேவன், தேவன்னா ஒருமை, அப்படித்தானா? ஒருமை தேவன். ஆனா புதிய ஏற்பாட்டில் மேலும் இரண்டு வார்த்தைகள் சொல்லப்படுகின்றன. ஒன்று தெய்வம் என்கிற வார்த்தை, இன்னொன்று தேவத்துவம் என்கிற வார்த்தை. தெய்வம் என்கிற வார்த்தை அப்போஸ்தலர் பதினேழு இருபத்தி ஒன்பதிலே சொல்லப்படுகிறது. தேவத்துவம் என்கிற வார்த்தை ரோமர் ஒன்று இருபதிலும் கொலோசேயர் ரெண்டு ஒன்பதிலும் சொல்லப்படுகிறது. தேவன் என்பது பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்டிருக்கின்ற அந்த ஒருமை சொல் எங்க வேணாலும் நம்ம பார்க்கலாம், தேவன் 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 என்று. இந்த தேவத்துவம் என்கிறதான இந்த பதத்தை புதிய ஏற்பாட்டிலே தான் காண்கின்றோம். ரோமருக்கு எழுதப்பட்ட அந்த நிருபத்திலே முதலாவது அதிகாரத்தில் இருபதாவது வாக்கியத்திலும், கொலோசையர் ரெண்டு ஒன்பதிலும் அப்போஸ்தலர் பதினேழு இருபத்தி ஒன்பதிலும் தெய்வம், தேவத்துவம் என்கிற வார்த்தைகள் உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆங்கிலத்திலே அதற்கு காட் ஹெட் அப்படின்னு பேர். காட் என்றால் தேவன் ஒருமை, காட் என்றால் தேவன் ஒருமை, காட் ஹெட் தேவத்துவம் என்றால் அது பன்மை. அதற்குள்ள மூணு பேர் இருக்கிறாங்க. இந்த மூன்று பேருடைய தன்மைகளையும் சரீர பிரகாரமாக ஒரே ஒருவர் கொண்டிருந்தார். ஒரே ஒருவருக்குள்ள இந்த மூன்று பேருடைய அந்த தத்துவங்கள் எல்லாம் ஒருவருக்குள்ளே இருந்தது. அதுதான் கொலோசையர் ரெண்டு ஒன்பதுடைய தாற்பயம். சரீர பிரகாரமா தேவத்துவம், தேவத்துவத்தின் மகத்துவம் சரீர பிரகாரமாக இயேசு கிறிஸ்துவுக்குள் என்ன செய்திருந்தது? உண்டாயிருந்தது. ஆகவேதான் ஆண்டவர் இப்படி சொன்னார். பிலிப்பு கேட்கிறார், பிதாவை எங்களுக்கு காண்பியும், அது எங்களுக்கு போதும். பிலிப்புவே, இவ்வளவு காலம் நான் உன்னோடு கூட இருந்தோம், நீ என்ன என்ன செய்யவில்லையா, அறியவில்லையா? என்னை கண்டவன் பிதாவை கண்டான், எனக்குள்ளதான் பிதா வெளிப்படுகிறார். அதை யோவான் அப்போஸ்தலர் யோவான் நற்செய்தி நூல் முதலாம் அதிகாரம் பதினெட்டாவது வாக்கியத்திலே சொல்லும் பொழுது, தேவனை ஒருவனும் ஒரு காலும் என்ன செய்ததில்லை, கண்டதில்லை. பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரானவரே அவரை உலகத்திற்கு என்ன செய்தாரு, வெளிப்படுத்தி கொடுத்தார். ஆகவே இயேசு கிறிஸ்துவிலே நாம் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் ஆகிய மூவரையும் சரீர பிரகாரமாக காண்கின்றோம். கொலோசியர் ரெண்டு ஒன்பதின் தாற்பயம் அதுதான். இதோ சரீர பிரகாரமாக தேவத்துவம் அவருக்குள்ள என்ன செய்திருந்தது, வாசமாய் இருந்தது என்று சொல்லி நாம் அங்கே பார்க்கிறோம். பார்த்து கொள்ளுங்கள். இதை சைவ சித்தாந்தத்துல ரொம்ப அருமையாக சிவஞான சித்தியார் தன்னுடைய சுபக்கம் கவி முப்பத்தி எட்டுல மிக அற்புதமாய் இந்த சத்தியத்தை எடுத்துரைப்பார். சிவஞான சித்தியார் சைவ சாஸ்திரத்தில் இவ்விதமாய் சொல்லுவார், பார்த்து கொள்ளுங்கள். அருவமோ உருவ அரூபமானதோ அன்றி நின்ற உருவமோ உரைக்கும் கர்த்தா வடிவன குணர்த்திங்கனின் அருவமும் உருவமும் அரூபமும் ஆனதும் அன்றோ உருவமும் மூன்று சொன்ன ஒருவனுக்கு உள்ளவாமே. அருவம் காணக்கூடாதவர், அருவம் என்றால் காணக்கூடாது. பிதாவாகிய தேவன் அரூபமானவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். தேவனை ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லை, அது பிதாவாகிய தேவன். ஆகவே அவர் அரூபமானவர். அந்த இறைவனுடைய திருத்துவத்திலே மற்றொருவர் உருவமாக இந்த உலகத்திலே வந்தார், காணக்கூடிய விதத்திலே உருவமாக இங்கே வந்தார். இனி ஒருவர் அரூபமானவர், அவர் யாரும் காணக்கூடாத நிலையிலும் இருப்பார். வேண்டிய நேரத்தில் என்ன செய்வார்? உருவத்தையும் எடுத்துக்கொள்ளுவார். அதைத்தான் இயேசு கிறிஸ்துவின் ஞானஸ்நானத்துல பார்க்கிறோம். தேவ ஆவியானவர் ரூபம் கொண்டு, ஒரு உருவத்தை கொண்டு, அவருடைய உருவத்தை எடுத்துக்கொண்டு அவர் இறங்கி வந்தார். அப்போ இந்த மூன்று பேரையும் அருவமானவர், ரூபமானவர், அருரூபமானவர், உருவமே இல்லாத அவரை காணக்கூடாத தேவன், காண்கின்ற உருவத்திலே வந்தவர், அவர் காணக்கூடாதவராயும் காணக்கூடிய ரூபத்தை எடுத்துக்கொள்ளக்கூடியவராகவும் ஆவியானவர் காணப்படுகிறார். இந்த மூன்றும் ஒருவனுக்கு உள்ளவாமே. சைவ சித்தாந்தம் ரொம்ப அருமையாக சொல்லுகிறது. இந்த மூன்று விதத்திலே அவரை நாம் பார்த்தாலும் இந்த மூன்றும் ஒருவனுக்கு உள்ளவாமே. இதை நேச்சுரலா எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு என்ன சொல்லுவாங்க? ஒரு தண்ணி ஒரு கப்பில் வைக்கிறோம், அதை நெருப்பாக்கு நெருப்பு நம்ம ஏற்றுகிறோம். உடனே என்ன பண்ணுது? சூரியன் கடல் மேலே படுது. சூரியன் பட்ட உடனே தண்ணியிலிருந்து ஆவி என்ன செய்கிறது? மேலே எழும்புது. அதுக்கப்புறம் அதே ஆவி தான் மழையாக என்ன செய்கிறது? பொழிகிறது. மூணும் வெவ்வேறு நிலையில் காணப்பட்டாலும் மூன்றும் என்னதுதான்? ஒன்று தான். சமுத்திரத்துல தண்ணீரா இருக்கிறது, அது ஒன்று. அந்த தண்ணீர் ஆவியாக மேலே போகிறது இரண்டு. அதுவே மீண்டும் என்ன செய்கிறது? மழையாக பொழிந்தருளப்படுகிறது. இது ஒரு நேச்சுரலா சொல்லுவாங்க. இது நமக்கு தேவையில்லாத ஒன்றுதான். இருப்பினும் புரிந்து கொள்வதற்காக வேதாகமம் தெளிவாகவே நமக்கு இந்த சத்தியத்தை எடுத்துரைக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதுபோல ஒரு விளக்கை நீங்கள் கொளுத்தினால், ஒரு மெழுகுதிரியை கொளுத்தினால் அதுல மூன்று ஜுவாலைகளை பார்க்கலாம். ஒன்று உள்ள ஒரு ஜுவாலை இருக்கும், அதை சுற்றி ஒரு வெளி ஜுவாலை ஒன்று வரும், அதுக்கு மேலே இன்னொரு பெரிய ஜுவாலை ஒன்று வரும். இதெல்லாம் நேச்சுரலா சொல்லுவாங்க. இது நமக்கு இதை வைத்துத்தான் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதில்லை. இருந்தாலும் நம்முடைய அறிவுக்காக நாம் இதை சொல்ல வேண்டிய ஒரு காரியம். ஆகவே பிதாவாகிய தேவன், குமாரனாகிய தேவன், பரிசுத்த ஆவியாகிய தேவன் மூவரும் ஒரே தேவன் என்று அறியப்பட்டிருந்தாலும் மூவரும் வெவ்வேறு ஆள் தத்துவங்களை உடையவர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பார்த்து கொள்ளுங்கள். இதுவே நாம் கொண்டிருக்கின்ற திருத்துவ கோட்பாடு. இந்த திருத்துவ கோட்பாடு தான் திருவள்ளுவராலும் ஒரு இறையியலாக எடுத்து இயம்பப்படுகிறது. சோ நம்முடைய முதலாவது விசுவாச பிரமாணம் என்ன? எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா? பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி என்னும் மூன்று வெவ்வேறு ஆழ் தத்துவங்களில் தம்மை வெளிப்படுத்தும் ஒரே தேவனை விசுவாசிக்கிறோம். இது நம்முடைய விசுவாச பிரமாணத்தின் முதலாவது கோட்பாடு. பார்த்துக் கொள்ளுங்கள். We believe in one God who reveals himself in three distinct personalities, namely the Father, the Son and the Holy Spirit.
அதைத்தான் தமிழிலே நான் சொன்னேன். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி என்னும் மூன்று வெவ்வேறு ஆள் தத்துவங்களிலே தம்மை வெளிப்படுத்தி இருக்கின்ற ஒரே தேவனை நாம் என்ன செய்கிறோம்? விசுவாசிக்கின்றோம். தேவனாகிய பிதா டிசைனர், குமாரனாகிய கிறிஸ்து the executor, and the Holy Spirit of God is a revelator. பிதாவாகிய தேவன் எல்லாவற்றையும் அவர் சித்தம் கொள்ளுகிறார். குமாரன் எல்லாவற்றையும் செயல்படுத்துகின்றார். ஆவியானவர் அதை நமக்கு வெளிப்படுத்தி கொடுக்கின்றார். ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்தி கொடாவிட்டால் நமக்கு இயேசுவையும் தெரியாது, சிலுவையும் தெரியாது, அவர் சிந்தின ரத்தமும் தெரியாது, எதுவுமே நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. ஆவியானவர் ஒரு மனிதனுக்கு இயேசுதான் கிறிஸ்து என்று வெளிப்படுத்தாவிட்டால் அவரை ஒருவராலும் என்ன செய்ய முடியாது, அறிந்து கொள்ள முடியாது. So the Holy Spirit is a revelator of God's will and his execution. பிதாவாகிய தேவனுடைய அந்த வடிவமைப்பையும் குமாரனாகிய கிறிஸ்துனுடைய செயல்பாட்டையும் நமக்கு வெளிப்படுத்தி கொடுக்கிறவர் பரிசுத்த ஆவியாகிய தேவன் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேணும். ஆகவே நம்முடைய முதலாவது கோட்பாடு தேவன் ஒருவரே, தேவன் ஒருவரே, மூன்று தனித்தனி ஆள் தத்துவத்தை உடையவர். தேவன் ஒருவரே, மூன்று தனித்தனி ஆள் தத்துவத்தை உடையவர். அவருடைய பெயர் பிதாவாகிய தேவன், குமாரனாகிய கிறிஸ்து, பரிசுத்த ஆவியாகிய தேவன். இதை நன்றாய் புரிந்து கொள்ள வேணும். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி என்னும் மூன்று வெவ்வேறு ஆள் தத்துவங்களில் தம்மை வெளிப்படுத்தி உள்ள ஒரே தேவனை விசுவாசிக்கிறோம். அல்லேலூயா.